ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Waqf வாரிய சட்டத்திருத்த மசோதா மீதான விவாதத்தில் மத்திய அமைச்சர் Kiren Rijiju Rajya சபாவில் பேசியதாவது: 2014 மார்ச் 5ஆம் தேதி லோக்சபா தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன் ஒரு விஷயம் நடந்தது. அதுவும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வர வெறும் 15 நாட்களே இருந்த நிலையில் நாட்டின் தலைநகர் டில்லியில் பிரதான இடங்களில் அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான 123 விலை மதிப்புமிக்க சொத்துக்களை அப்போதைய காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு டில்லி Waqf வாரியத்திடம் ஒப்படைத்தது. அவை மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை வசம் இருந்த சொத்துக்களாகும். இந்த 123 சொத்துக்கள் தொடர்பாக 1970 முதல் வழக்கு விசாரணையில் இருந்த நிலையில் கோர்ட் தீர்ப்பு வருவதற்கு முன்பே ஒரு நொடியில் Waqf வாரியத்திடம் காங்கிரஸ் ஒப்படைத்து விட்டது என்றார்.
2014 में कमेटी 13 में गठन हुआ और पारित हुआ दोनों सदनों में। फिर 2014 5 मार्च को, यानी कि 25 दिन पहले इलेक्शन एकदम नोटिफाई होकर के कोड ऑफ कंडक्ट लगने ही वाला है, तब आनन फानन में उस समय के यूपीए सरकार ने देश का राजधानी दिल्ली के अंदर में सबसे प्राइम प्रॉपर्टी 123 प्राइम प्रॉपर्टी को डी नोटिफाई करके दिल्ली Waqf board को सौंप दिया है। ये प्रॉपर्टी किस मिनिस्ट्री में आता था? Housing and urban affairs ministry का अंदर में आता है। तो आप सोच के देखिए, 1970 से केस चल रहा था और पेंडिंग है, कोर्ट को निर्णय करने दीजिए, वो पेंडिंग है। और ये सीजीओ कॉम्प्लेक्स वगैरह आप नाम सुनेंगे, लिस्ट बाद में मैं दे दूंगा। ऐसा प्राइम प्रॉपर्टी 123 प्रॉपर्टी को सीधा सीधा एक झटके में आपने हैंडओवर कर दिया।
2014இல் மோடி தலைமையில் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு காங்கிரஸ் கூட்டணி அரசு தாரை வார்த்த 123 சொத்துக்களை மீட்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. நீண்ட நெடிய சட்ட போராட்டத்துக்கு பின் 2023ஆம் ஆண்டில் 123 சொத்துக்களையும் மத்திய அரசு மீண்டும் தன் வசம் கொண்டு வந்தது. அதை எதிர்த்து டில்லி Waqf வாரியம் தொடர்ந்த வழக்கு டில்லி ஹைகோர்ட்டில் நிலுவையில் உள்ளது.